திருச்சி மாவட்டம் மணப்பாறை பக்கத்தில் இருக்கிறதா வீரப்பூர். இந்த வீரப்பூர் பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் வாரந்தோறும் பல லட்சக்கணக்கான மக்கள் இந்த கோயிலுக்கு வர்றாங்க. இங்கே எதுக்கு வர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருமண தடை, குழந்தை இல்லாதவங்க தன்னுடைய வேண்டுதலை நிறைவேறுதுன்னு சொல்லி இந்த கோயிலுக்கு வந்துட்டு தன்னுடைய வேண்டுதலை வச்சு மகாமுனிக்கு கெடா வெட்டி பொங்கல் வச்சு பூசை கொடுப்பாங்க. பெரியக்காவுக்கு சுத்த பூசை, ஒன்லி இப்போ சக்கரை பொங்கல் வச்சு சுத்த பூசை மட்டும்தான் பெரிய காண்டியம்மனுக்கு பண்ணுவாங்க. இங்கே என்ன வேண்டி என்ன நினச்சி இங்கே எல்லைக்கு வர்றோமோ அந்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். இது வீரப்பூர், இது போர் நடந்த இடம், அதனால தான் இது வீரப்பூர்னு பெயர் பெற்றிருக்குது. இது தவுசு மலையில் பெரிய காண்டியம்மனை வந்து ஊசி முனையில் பன்னிரெண்டு ஆண்டும் பாசி முனையில் பன்னிரெண்டு ஆண்டும் தவம் செஞ்ச இடம் தான் அந்த வீரப்பூர் தவுசு மலை. அதனுடைய அடிப்படையில் இங்கே யார் என்ன வரம் வேண்டி வந்தாலும் பெரிய காண்டியம்மன் அனைத்து வரங்களையும் கொடுக்கறதா ஐதீகம். இங்கே எல்லாரும் என்ன வேண்டி வந்தாலும் அத்தனை காரியங்களும் கைகூடும். ரொம்ப சிறப்பு வாய்ந்த பெரிய காண்டியம் தெய்வம். இங்கே வா பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை கிழமையில் அதிக மக்கள் கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கும். அதிக பேர் வருவாங்க. தன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கெடா பொங்கல் வச்சு தன்னுடைய உறவினர்களை அழைச்சி விருந்து போட்டு போடுறது வழக்கம். ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் ஆடி மாதம் ரெண்டு ஆடிக்கு ஒருக்க முப்பூசை நடக்கும். கெடா கோழி பன்றி காவல் இடுவாங்க மகாமுனி கோயிலில், கருப்பசாமி கோயிலில். மாசி மாதம் இதுக்கு திருவிழா நடக்கும். அதாவது பொன்னர் சங்கர் வேடபுரி போகிற நிகழ்வு பிரம்மாண்டமான முறையில் நடக்கும். அதற்காக லட்சக்கணக்கான மக்கள் வந்து அந்த மாசி மாதம் பல லட்சக்கணக்கான மக்கள் இங்கே இந்த எல்லைக்கு வருவாங்க. இங்கே வந்துட்டு போனாவே அந்த வேடபுரி நிகழ்வை பார்த்துட்டு போனாவே அவங்களுக்கு சகல காரியங்கள் வெற்றி அடையதான் ஐதீகம்.
ஸ்ரீ மகாமுனிங்கிறது சக்தி வாய்ந்த சுவாமி. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் போகும்போது செம கூட்டமாக இருந்துச்சுங்க. காலையில் விடியற்காலை விடிய விடிய பொங்கல் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நிறையா பேர் பொங்கல் வச்சுக்கிட்டே இருந்தாங்க, கிடா வெட்டிக்கிட்டே இருந்தாங்க. நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் திருப்பணி இப்போ தான் கட்டிக்கிட்டே இருக்காங்க. பழைய கோயிலை வந்து நம்ம திருச்சி நம்ம திரும்பவும் ரீஃபண்ட் பண்ணி திரும்பவும் எல்லாம் புதுசாக கட்டிகிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் இதை நம்ம கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க. மக்கள் அனைவரும் தவறாமல் கும்பாபிஷேகத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.